அந்த கல்லுக்கோட கல்லு ஒட்டி கொண்டு அந்த சிறையிலே கிடக்கிறானோ வேற என்ன செய்து கொண்டிருக்கிறான் பார்த்து விட்டு வாங்க.
ம்
ஏய்
அப்படியா?
அந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது.
பார்த்துட்டு வாங்க.
நான் இருக்க போய் பாட்டு வரேன்.
என்ன செல்லுண்ணா அது? என்ன செல்லு இது?
ஐயோ அக்கா, ஐயோ அக்கா, ஐயோ அக்கா, எங்கம்மா போன?
எவ்வளோ அமௌண்ட்டு? எழுபதாயிரமா?
ஏடி இப்படி பண்ற?
கேமராவோட மீனாகுது பாருங்க.
ஐயோ அக்கா,
ஐயோ அக்கா,
ஐயோ அக்கா,
கேமராவில் கூட இப்படி வராது.
அக்கா
சரி வரணும்.
அக்கா, சிறையில போட்டவனே எங்க காணுங்க?
காணக்கா,
காணுமா?
காணுங்க.
காணக்கா, நிஜமாலும் காணக்கா.
ஏ காணுமா? என்னடி பண்றீங்க நீங்க? காண ஐயோ அக்கா, காண என்னடி பண்றீங்க?
வாயா.
என்னடி பண்றீங்க? என்னடி பண்றீங்க? பண்ணி வந்துட்டு போகுது. என்னடி பண்றீங்க? என்ன என்ன வாங்கடி.
ஐயோ ஐயோ அப்பா, அக்கா எல்லாம் இவத்தாங்க காரணம், இவத்தாங்க காரணம்.
அவன் காண என்னடி
இவ்வளவு போட்டு எழுத்து இப்ப எம்பி போட்டு எழுத்துனெல்லாம்.
எப்படி இருந்தாலும் என் கைக்கு பேசும்பா. என்னடி பண்றீங்க? வாங்கடி.
ஐயோ அக்கா, அக்கா எலும்பி தாங்க எல்லாம் காரணம்.
காண காணாம போயிட்டான். என்னடி பண்ற நீ? வாங்கடி.
அக்கா எலும்பி அவனு சைட் அடிச்சுக்கினா அவத்தான் துரத்தி விட்டான்.
கோவப்பட்டால் ஆகாது, கோவப்பட்டால் ஆகாது.
அக்கா ஆகாது.
எப்படியோ தப்பித்து போய்விட்டான்.
ஆமா.
அதனால
ஆ
அதனால என்ன செய்ய
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ
வேண்டும்?
இந்த சரியான மன்னன், நீதி நேர்மை, கண்ணியம், கௌரவம், கட்டுப்பாடு விலகாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாரே தர்மபுத்திர மகாராஜன், இந்திர பிரசவத்துக்கு அரசன்.
ஆ ஆ ஆமா, ஆ ஆ ஆ
அந்த இந்திர பிரசவத்துக்கு நிருபம் எழுத வேண்டும்.
ஆ ஓ நிருபம்.
ஆமா,
ஏ போடா.
ஆ ஆ
சரியான வீரராக இருந்தால், இந்திர பிரசவத்தை ஆட்சி செய்யக்கூடிய சரியான மன்னராக இருந்தால்,
ஆ ஆ
சரியான மன்னராக இருந்தால் எங்களிடத்துல நேராக வந்து உன் தம்பி தோற்று விட்டு எங்களை தப்பித்து வந்து விட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
கப்ப படை கட்ட வேண்டும்.
ஆ ஆ ஆ
இல்லாவிட்டால் இந்த ஆரவள்ளி நாங்க படையெடுத்துக் கொண்டு இந்திர பிரசவம் வருவோம்.
வருவோம்.
ஆ
எங்களுக்கு அடிமை செய்யும்படி செய்து விடுவோம்.
ஆ
இப்படிக்கு எழுதா எழுதுடா சீக்கிரம்.
நான் இரு எழுதுறேன். ஏ வா, இந்த பேர்ல குமி.
ஏய், ராஜராஜ மகா கடமுருந்திய
ஏ வாங்க, வாடாங்க.
டேய் எழுதுடா.
ராஜராஜா போடுறா, முன்ன விலாசம் போடுறா,
குழாய் குழாயை பிடிக்காது, அற பிடிக்காது. ஆ சொல்லுமா.
முன்ன விலாசம் போடுறா, மேல் விலாசம். கால் வாங்கடா கரெக்டா.
ஏறமா கூடாது. ஆ சொல்லுமா.
ராஜராஜ மகா கடமுருந்திய
ஆ ராஜராஜ மகா கணபதிந்திய
நேரான நேர்களுக்கு நெல்லூர் பட்டணத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய ஆர்ப்பாட்டம் ஆரவல்லி எழுதக்கூடிய நிருபம் என்னவென்றால்,
நேரான நேர்கலக்கை நெல்லூர் பட்டினம் ஆண்டு வரக்கூடிய ஆரவல்லி எழுதக்கூடிய நிருபம் என்றால் சோப்பல கையோட அடிச்சு போடுவேன்.
இந்திரபிரசவத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய
ஆட்சி செய்யக்கூடிய
தர்மபுத்திர மகாராஜனுக்கு எழுது எழுதக்கூடிய எழுதக்கூடிய நிருபம்
தர்மபுத்திர மகாராஜனுக்கு எழுதக்கூடிய நிருபம் என்னவென்றால்,
என்னவென்றால், இந்த பீமன் எங்களிடத்திலே இருந்து தப்பித்து வந்து விட்டான்.
பீமன் எங்களிடத்திலிருந்து தவிர்த்து விட்டான்.
ஆமா,
ஏண்டா டேய்?
அது இங்கி பட்டிமா.
எங்களிடத்திலே இருந்து தப்பித்து வந்து விட்டான்.
ஆ ஏ
தப்பித்து வந்து விட்டான்.
சரியா வந்து கப்ப பணம் கட்ட வேண்டும்.
ஆ
சரியா வந்து கப்ப பணம் கட்ட வேண்டும்.
அப்படி கட்ட தவறிவிட்டால்
கட்ட தவறிவிட்டால்
தவறி விட்டா
கட்ட தவறிவிட்டால் எங்களிடத்தில் பந்தயத்திலும் தோத்திருக்கிறான்.
தவறிவிட்டால் பந்தயத்திலையும் தோற்றிருக்கிறார்.
அப்படி எங்களுக்கு கப்ப பணம் கட்டாவிட்டால் இந்த ஆர்ப்பாட்ட ஆரவல்லி இந்திர பிரசவத்து மேல் படையெடுத்துக் கொண்டு வருவேன்.
ஆ ஆர்ப்பாட்ட ஆரவல்லி
இப்படிக்கு ஆர்ப்பாட்ட ஆரவல்லி.
இந்திரபிரஸ்தத்தின் மேலே இந்திர பிரசவம் ஆகிட்டு இருக்குது, பிறந்துக்கும்.
இந்திர பிரசவத்தின் மேல்
ஓ இந்திர பிரச ஏய் நான் நம்ம அடிச்சு அடிச்சு போடுவேன்.
இந்திர பிரசவத்தின் மேல் படையெடுத்து
இந்திர
பிரசவத்தின் மேல்
வருவோம்.
இந்திர ஆரோ ஒருத்தர் சொல்லுங்களேன், எல்லாமே யாருன்னா நான் எப்படி எழுதுறேன்
படையெடுத்து. டேய் நீ நீ கரெக்டா எழுதுடா.
இங்க பாரு, இந்திர பிரசவத்தின் மேல்
சொல்லுமா?
ஆ
இந்திர பிரசவத்தின் மேலே
படையெடுத்துக் கொண்டு வருவோம்.
படையெடுத்து வருவோம்.
இப்படி ஆர்ப்பாட்ட ஆரவல்லி எழுதக்கூடிய நிறுவம்.
இப்படிக்கு ஆர்ப்பாட்ட ஆரவல்லி எழுதக்கூடிய நிருபம்.
டேய், இதை எங்கடா கொண்டு போய் போடுற?
பவால் பெட்டியில, ஆ தபால் பெட்டியில.
ஏய், தபால் பெட்டியில. அது நேரமாகும்.
சரி நேரமாகும்.
பாவிதவனை அழைத்து காற்று மூலம் அனுப்பி.
ஆ அனுப்பி வைக்கலாமா? இந்த ஆறு அனுப்பி விட்டாங்க அவங்களுக்கு எப்படி அவங்க தெரியும்?
ம் ஓய்,
ஆறு அனுப்பி விட்டாங்க என்னன்னு தெரியுமில்ல. அதனால மூணு பேர் கையெழுத்து போடுங்க.
ஏன்னா ஆர்ப்பாட்ட ஆரவல்லி. ஓ தங்கா, எச்சி எடுக்கடி.
அக்கா குடுடா.
ஆமாடி, பின்னாடி பின்னாடி இப்படி வைங்கடி.
ஏய், ரேக வைக்கடி.
ஏய் இந்த பேனா இந்த பேனாலாம் செல்லாது இந்த காலத்துல. வேகத்தான் எதுக்கும். போ போ போ.
ஏ கொண்டா கொண்டா.
கண்ணு கண்ணுங்க வா.
டேய் நான் படி நான் படிச்சவங்க.
டேய் நாங்கெல்லாம் படிச்சவங்க, இங்க வா. நாங்கெல்லாம் படிச்சவங்க.
நீ பிய்ய பிய்ய படிச்சாலும் பிய்யில கை வச்சுட்டு போறாங்க.
டேய் டேய் சரி இரு.
புட்டிய முடி ரேக வைங்க.
தங்கச்சியில போட்டா சரி கையை.
மேல போட்டா கீழே போட்டா, மேல போட்டா கீழே போட்டா.
ஏய் இல்ல கீழே தான் போடணும். அங்க கீழே போட்டு கால் மேலே போட்டியா கடக்கட்டு விடு.
ஆ சரி.
இந்த பேனாலாம் செல்லாது, ரேக வைங்க.
ஆ வைடி. தங்கை தான் முதல்.
ரேக வச்சிங்கன்னா தான் சொல்லுவாங்க. கண்ணு அதெல்லாம் எடுக்காச்சு கண்ணு, ரேக வச்சுனா தான் செல்லும்.
கொண்டா சாமி. டேய்
இல்லைன்னா இந்த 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 நெருப்பு நான் அமுச்சு விடுவேன்.
என்னையே மாடியாவது
ஆ பண்ண.
அவன் பார்த்து சொன்னான்.
ரேக வைங்க வந்து என்ன அப்படி அலமாறாளுங்க? ரேக வைங்க.
இருடா, நான் படிச்சவன், அவதான் படிக்காத இருந்தா. எங்க அக்கா தான் படிக்காதவ. நாங்கெல்லாம் படிச்சவங்கடா.
ரெண்டு பேரும் படிச்சவங்கன்னு போனா அல்ல நானும் ஆ நானும் படிச்சுமா போங்க, வீட்டுல போட்டு போறேன்.
ஏ ரே ரேக வைடா.
இருமா கால் வாங்க நானும் எழுதியாச்சு. அதே நேரத்தில் ஆ
அதாவது இந்த ஆர்ப்பாட்ட ஆரவல்லி இந்திரமர் சபத்துக்கு நிருபம் அனுப்பினார்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த சமயத்துல நீதி நெறிமுறை தவறாத கண்ணியங்க அரு கண்ணியம் கௌரவம் கட்டுப்பாட்டோடு வாழக்கூடிய யுதிஷ்டிரன் என்று சொல்லக்கூடிய தர்மபுத்திர மகாராஜினி வருகிறார்.
ஆ ஆ.